Hello மக்களே, welcome to my YouTube channel. இன்றைக்கி நான் உங்களுக்கு ஜிலு ஜிலு குலு குலு மலாய் குல்ஃபி ரெசிபி தாங்க சொல்ல போகிறேன். இது வந்து ஜஸ்ட்டு வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக ரெண்டே ரெண்டு பொருள் வச்சு செய்யக்கூடிய ரெசிபி தான். வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு கனமான பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. அது கூ அதில் வந்துட்டு ஹோல் மில்க் இல்லைன்னா வந்து ஃபுல் க்ரீம் மில்க் இருக்கும் இல்லையா, ஸோ அதை வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த பாலை வந்து ஒரு பாத்திரத்தில் ஃபுல்லாக ஊற்றுனீங்கன்னா அது அப்படியே பாதி ஆகிற அளவுக்கு இது நல்லா சுண்டணுங்க. அப்படியே வச்சு ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ்க்கு அப்படியே சிம்மில் வச்சு விட்டுருங்க. அவ்வளோதான். அப்பப்போ அக்கேஷ்னலாக ஜஸ்ட்டு வந்து ஸ்டிர் பண்ணி விடுங்க, அவ்வளோதான். இது நல்லா வந்து பால் சுண்டி வரணும். பாருங்கள், இந்த ஏடெல்லாம் வந்து திரண்டு வரணும். இந்த ஏடெல்லாம் தான் வந்து குல்ஃபிக்கு எக்ஸ்ட்ரா ஸ்பெஷல் எக்ஸ்ட்ரா டேஸ்ட் கொடுக்கும். ஸோ இதெல்லாம் அப்பப்போ கொஞ்சம் அக்கேஷ்னலாக எடுத்து எடுத்து விட்டுட்டு அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறம் கூட வந்து ஒரு நல்லா சுண்ணதுக்கப்புறம் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் சுகர் ஆட் பண்ணிக்கிறோம். ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க, அவ்வளோதாங்க. இது கூட வந்து கொஞ்சம் நமக்கு வந்து க்ரன்ச்சியாக இருக்கணும் சாப்பிடும்போதுன்றதுக்காக நான் முந்திரியை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் இது ஆப்ஷனல் தான், வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். முந்திரிக்கு பதிலாக ஆல்மண்ட்ஸ் கூட நீங்கள் கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. ஸோ சேர்த்துக்கிட்டு இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டென்ஸ்டு மில்க் வந்து நான் ஒரு டூ டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த கண்டென்ஸ்டு மில்க் வந்துட்டு ஜஸ்ட் எக்ஸ்ட்ரா டேஸ்ட் கொடுக்கும், அவ்வளோதான். மற்றபடி வந்து நமக்கு ஆல்ரெடி குல்ஃபி வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. இதை ஆட் பண்ணுறதுனால இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டேஸ்ட் கொடுக்கும், அவ்வளோதான். ஜஸ்ட் ஒரு டூ டேபிள் ஸ்பூன் மட்டும் கண்டென்ஸ்டு மில்க் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. நல்லா வந்து இந்த மில்க் வந்து கொஞ்சம் ஆறட்டும். ரொம்ப சுட சுட நம்ம மோல்டில் ஊற்ற முடியும் ஊற்றக்கூடாது, because அது வந்து பிளாஸ்டிக் தானே. ஸோ அதனால் நல்லா வந்து ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா வந்துட்டு நான் இந்த மோல்டெல்லாம் வாஷ் பண்ணி அழகாக வந்து அடுக்கி வச்சுட்டேன். ஸோ இப்போ நான் வந்து பொ பொறுமையாக வந்து எல்லாத்தையும் எடுத்து அந்த மோல்டில் அந்த குல்ஃபியை வந்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுறேன். ஸோ அப்படியே சிதறாமல் சிந்தாமல் அழகாக அந்த குல்ஃபி மோல்டுக்குள்ளே ஊற்றிடலாமா? ம் வாங்க நம்ம எல்லாத்தையும் இந்த குல்ஃபி மோல்டுக்குள்ளே ஊற்றிட்டோம். இப்போ என்கிட்ட இந்த குல்ஃபி மோல்டே இல்லைங்க, நான் என்ன பண்ணுறது, எப்படி குல்ஃபி செய்கிறது அப்படின்னு கேட்குறவங்களா நீங்கள்? அப்படின்னா ஒன்றும் கவலைப்படாதீங்க. நம்ம வீட்டில் டம்ளர் இருக்கும்ல, சின்ன சின்ன டம்ளர் எல்லாத்தையும் பொறுக்கி எடுத்துகிட்டு வந்து வச்சுருங்க, ஓகேவா? குல்ஃபி மோல்டுக்கு பதிலாக அந்த டம்ளரை யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த டம்ளர்லேயும் அதே மாதிரி உங்களுக்கு நான் அதையும் ஊற்றி நான் அதையும் செஞ்சு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஓகே, ரிசல்ட் ரெண்டுமே சேமாக தாங்க இருக்கும், எந்த டிஃப்ரென்ஸும் இல்லை. நான் டம்ளர்லேயும் ஊற்றிட்டேன். இப்போ வந்து குல்ஃபி மோல்டுக்கு இருக்கிற மூடியெல்லாம் போட்டு நல்லா நான் மூடி போட்டு வச்சுட்டேன். இந்த டம்ளரை வந்துட்டு அலுமினியம் ஃபாயில் வச்சு ஃபுல்லாக எல்லா பக்கமும் வந்து கேப் இல்லாமல் கவர் பண்ணிவிட்டு நடுவில் வந்து இந்த ஸ்டிக்கை வந்து ப்ளேஸ் பண்ணிவிடுங்க, அவ்வளோதான். ஸோ இப்போ இதை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் அப்படியே ஃப்ரீசரில் வச்சுடுவோம். ஒரு எயிட் ஹவர்ஸ்க்கு ஃப்ரீசரில் வச்சுருவோங்க, ஓகேவா? ஸோ அது அப்புறம் எயிட் ஹவர்ஸ்க்கு அப்புறம் நம்ம ஃப்ரீசர்லேருந்து நான் ரெண்டுமே எடுத்திருக்கேன் பாருங்கள். கிளாஸில் ஊற்றினதும் வந்து சேமாக தான் இருக்குது, அதே மாதிரி மோல்டில் ஊற்றினதும் சேமாக தான் இருக்குது. ஸோ இப்போ வந்து நம்ம வந்து ஜஸ்ட் இதை வந்து இந்த மோல்டில் ஊற்றினதை வந்து ஓப்பன் பண்ண முடியல, ரொம்ப டைட்டாக இருந்தால் லைட்டாக தண்ணியில் போட்டு டிப் பண்ணி எடுங்க, அவ்வளோதான். அழகாக அதை வந்து அப்படியே டிமோல்ட் பண்ணிடலாம். நடுவில் வந்து நான் ஸ்டிக்கை விட்டு ப்ளேஸ் பண்ணிவிட்டு சைடில் வந்து லைட்டாக கத்தி வச்சு கொஞ்சம் சொரணுன்னா அழகாக அப்படியே அழ அழுக்காக அப்படியே குல்ஃபி வெளியில் வந்துடும், அவ்வளோதான். அப்படியே லபக்குன்னு வாயில் போட்டு அப்படியே சூப்பராக சாப்பிட்டுடலாம்.
டேஸ்ட்டு வேறு லெவலில் இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இதை நான் செஞ்ச உடனே எல்லாமே காலி ஆகிடுச்சுங்க, கொஞ்சம் கூட மீந்தமாக இல்லை. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.